ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி என்ன செடின்னு பார்க்குறீங்களா? இதுதான் ராசாத்தி கீரை. இந்த கீரை வந்து கடைஞ்சி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம துவையலும் அரைச்சி சாப்பிட்லாம். இது அப்படியே குழ குழப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நல்லாயிருக்கும். தேங்காய் பூலாம் போட்டு செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதோட பூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வாடாமல்லி கலரில் நல்லா அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறதுக்கே. இது பேரை சொன்னாலே சிரிப்பாங்க நிறைய பேர். ராசாத்தி கீரை, ராசாத்தி கீரையா அப்படியா அப்படின்னு கேட்பாங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது அந்த கலரு. இது துவையல்லாம் அரைச்சா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இதில் விதை இருக்கும். இப்போ இதில் வந்து விதை வந்து இந்த பாருங்க, கருப்பு கலரில் இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் விதை, தானாக முளைஞ்சி வரும். இந்த பாருங்க, அதெல்லாம் விதை போடலை, அதாவே முளைஞ்சிது. எட்டேருந்து பார்க்கும்போதே இந்த கலர்லாம் அப்படியே சூப்பராக இருக்கும். பொரியல் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை பயிர் போட்டு துவையல்லாம் அரைச்சா சூப்பராக இருக்கும். இந்த ராசாத்தி கீரை வந்து உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவாங்கன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஊரில் இதை ராசாத்தி கீரைன்னு சொல்லுவோம். பாருங்கள், பூ அழகாக இருக்குது அப்படி பார்க்கறதுக்கு.